Audio Jungle.
Hi police, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் காவலர் தேர்வுக்கான ஜோக்கர் இப்போ போலீஸான ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் முப்படை பயிற்சி மையத்து மூலமா நடத்த போறோம். ஸோ பாருங்களேன், இவ்வளவு அழகா இமேஜ் ரெடி பண்ணியிருக்கோம். ஜோக்கர் இப்போ போலீஸ் ஆன. ஆக்சுவலா எல்லாருமே நம்மள வந்து என்னவா பார்த்துட்டு இருக்காங்க, நீ வேலைக்கு ஆக மாட்டேன், நீ வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் கரியை பூசி நம்ம போலீஸ் ஆகணுன்றது தான் நம்மளுடைய கனவு. ஸோ தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், இதெல்லாம் நான் மைண்ட் பண்ணிக்காம என்னுடைய வெற்றிக்கான குறிக்கோளை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் முப்படை பயிற்சி மையத்தினுடைய யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறோம் நாங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதற்கான பேர் தான் வந்து ஜோக்கர் இப்போ போலீஸான ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ். இதை பற்றிய முழு விவரங்கள் தான் இன்னைக்கு இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. So don't skip the video. வீடியோல சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுமே உனக்கு ரொம்ப முக்கியத்துவமாக தான் இருக்கும், முக்கியமாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்க, test batch two point zero ஒன்று வச்சிருந்தோம். அதில் ஜாயின் பண்ணவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் தான் இது. டெஸ்ட் பேட்ச் ஒன் பாயிண்ட் ஜீரோல ஜாயின் பண்ணவங்களுக்கு நாளையில இருந்து, that means நாளைக்கு மறுநாள் முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுமா, revision plus full test start ஆயிடும். டெஸ்ட் பேட்ச் டூ பாயிண்ட் ஜீரோல அவங்களுக்கு போதில்ல, அதே மாதிரி தாங்க உங்களுக்கும் அதே ரிவிஷன் டெஸ்ட் டேட், அதே ஃபுல் டெஸ்ட் டேட் தான். ஸோ டூ பாயிண்ட் ஜீரோல ஜாயின் பண்ணவங்களுக்கு மொத்தமா நாங்கள் பத்தொன்பது தேர்வுகள் கொடுக்க போறோம். அதாவது பதினைந்து முழு மாதிரி தேர்வுகள், நான்கு ரிவிஷன் டெஸ்ட். உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் கொடுக்க போறோம்ன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பத்தொன்பது டெஸ்ட்டுக்கு நீங்க எழுத போறீங்க, அவங்க பே பண்ணிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பத்தொன்பது டெஸ்ட் மட்டுமே போதுமா? இப்போ இந்த ஃப்ரீ டெஸ்ட்டையும் நீங்க அட்டன் பண்ணா உங்களுக்கு வந்து இது ஒரு பதினஞ்சு டெஸ்ட் வச்சிருக்கோம். ஸோ பதினஞ்சு பிளஸ் பத்தொன்பது கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு டெஸ்ட் எழுதுனா ஒரு திருப்தி கிடைக்கும். Test batch two point zero join பண்ணவங்களுக்கு. அப்போ அதுலயும் ஒரு டெஸ்ட் சைட் பை சைட் போகும், யூடியூப்லயும் ஒரு டெஸ்ட் இருக்கும். ஸோ ரெண்டுத்தையுமே கலந்துக்கிட்டே எழுதும்போது நீங்களும் ஒரு முப்பத்தி நாலு டெஸ்ட் எழுதின திருப்தி கிடைக்கும். So test batch two point zero மாணவர்களே, உங்களுக்கு நாளை மறுநாள்ல இருந்து ரிவிஷன் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடும். உங்களுக்கான போர்ட்டல்ல கொஸ்டின் பேப்பர் காலையில பிடிஎஃப் வடிவில் வந்துடும், படிச்சுக்கோங்க, நல்லபடியா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கொடுக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட் நினைச்சேன், அதை நான் முதல்ல இந்த வீடியோல பதிவு பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை பத்தி பார்க்கலாம். ஸோ பேரே என்ன, ஜோக்கர் இப்போ போலீஸ் ஆன. போலீஸ் ஆக வேண்டியது உங்க கடமை. அதுக்கு எங்களுடைய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்றது. ஸோ இதை வந்து டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் இதை வந்து நாங்கள் எப்போ பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வருகிற திங்கட்கிழமை அக்டோபர் மூன்று முதல் ஆயுத பூஜை விஜயதசமி தொடங்கக்கூடிய அந்த வாரங்களில் என்று தொடங்கினாலும் வெற்றி கிட்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அக்டோபர் மூன்றாம் தேதி இந்த டெஸ்ட் சீரீஸை தொடங்கியிருக்கோம். ஸோ அக்டோபர் மூன்றாம் தேதி தொடங்கக்கூடிய இந்த டெஸ்ட் சீரீஸ்னுடைய ஷெடியூலை நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன். டெஸ்ட் ஷெடியூல நல்லபடியாக பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றைய தேதியில கொஸ்டின் பேப்பர் எப்படி வரும், அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்க எப்படி அட்டன் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல சொல்றேன். தயவு செஞ்சு கால் பண்ணி என்கொயரியில் இருக்கவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ், ஓகேவா? ஸோ அதுல நிறைய பேர் டவுட்லாம் நம்ம வீடியோ ஃபுல்லாவே பார்க்கறதுல உடனே உடனே கால் பண்ணிடுறது. இருங்க நான் சொல்றேன், கவனிங்க. அதுக்கப்புறமா நீங்க உங்களுக்கு இதுக்கு மேற்கொண்டு டவுட் இருந்ததுன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க, ஓகேவா?
So guys, இது உங்களுக்கான ஜோக்கர் இப்போ POLICE ஆன டெஸ்ட் சீரிஸ்னுடைய டெஸ்ட் ஷெட்யூல். ஸோ மொத்தமா உங்களுக்கு நாங்க பதினைஞ்சு தேர்வுகள் பிளான் பண்ணிருக்கோம். அந்த பதினைந்து தேர்வுகள் என்ன என்னன்றதை பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாடவாரியான தேர்வுகள், அதாவது standard wise sixth, seventh, eighth, ninth, tenth இதுல இருக்கக்கூடிய அறிவியல், சமூக அறிவியல், தமிழ் பிளஸ் உளவியல், கணிதம், இது எல்லாத்தையுமே நாங்க முடிக்க வேண்டிய கட்டாயம் எத்தனை தேர்வுகள் இருக்கு? பத்து டெஸ்ட். ஏன்னா எங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கு, அதனால பத்து டெஸ்ட் நாங்க முடிச்சிருக்கோம் ஏறத்தாழ உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி. நெக்ஸ்ட் திருப்புதல் தேர்வுகள் உங்களுக்கு எத்தனை கொடுக்க போறாங்கன்னா ரெண்டு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து உனக்கு ஒண்ணு கொடுக்குறோம். அதே மாதிரி முழு மாதிரி தேர்வுகள் ஃபைனலா ஃபுல் டெஸ்ட் வந்து ரெண்டு கொடுக்குறோம். இதுதான் டெஸ்ட் சீரிஸ்னுடைய ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். என்னென்ன டெஸ்ட் எப்படி எப்படி ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருக்கோம்னுட்டு. நெக்ஸ்ட் தேர்விற்கான அறிவுரைகள். காலை பதினோரு மணிக்கு உனக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா பத்து மணிக்கு கொடுக்கணும் உன்னுடைய எக்ஸாம் டைம் படி. ஸோ எங்களுக்கு வந்து எப்படி இருக்குமோ ஆஃபீஸ் டைமிங் நீ எப்படி இருக்குமோ உடனே கேட்காதீங்க சார் அந்த டைம்ல என்னால் இருக்க முடியாதுன்னு என்ன பண்ணலாம். இது ஒரு பிடிஎஃப் வடிவில் வர்றது, மேபி நீ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட எழுதலாம். வீடியோ கேட்டு டவுன்லோட் லிங்க் கண்டிப்பா ஆக்டிவ்ல தான் இருக்கும். நீ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு பொறுமையா நைட்டு கூட எழுதிக்கலாம். ஆனா நாம வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ரெகுலேஷனுக்கு எடுத்துட்டு வரணும்ல, அதனால உனக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். காலையில பதினொன்னு பதினொன்னுல இருந்து பன்னெண்டு இருபது, அதாவது ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் தேர்வுகளுக்கான நேரத்தை கொடுக்கிறோம். அந்த நேரத்துல நீ அழகா வந்து படிச்சுக்கலாம். கேள்வித்தாள் வந்து தமிழ் வடிவில் தான் இருக்கும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் வந்து தமிழ் தான். இதையும் நிறைய பேர் கேட்கறீங்க இங்கிலீஷ்ல வராதான். இன்னுமா நீங்க எங்களை நம்புறீங்க? டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு கேக்குது. சோ பத்தாவது வரையும் ஒரு கல்வித்தரம் உள்ள ஒரு எக்ஸாமுக்கு கேள்வி வந்து தமிழ் வடிவில் தான் கொடுக்கப்படும். அதே மாதிரி வினாத்தாள் மற்றும் விடைகள் வந்து என்ன வரும்னு பாத்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவில் வழங்கப்படும். ஓகேவா? பிடிஎஃப் தான் நாங்க கொடுத்துருவோம். சோ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் புதிய பாடத்திட்டம் மற்றும் மாதிரி வினாத்தாள் அடிப்படையில் தான் வினாக்கள் அமைந்திருக்கும். அதாவது மாடல் கொஸ்டின் பேப்பரையும் கூற்று பொறுத்துகை இந்த மாதிரி எல்லாம் வச்சு தான் நாங்கள் கொஸ்டின் பேப்பரை ஃப்ரேம் பண்ணிருக்கோம். சோ கைஸ் ப்ளீஸ் லிசன், இதுதான் ஷெட்யூல், உனக்கான ஷெட்யூல். அதாவது நாங்கள் வந்து எப்படி சார் நீங்க ரெண்டுக்கும் கேட்பீங்கன்றீங்களா? நூறு கேள்விகள் இருக்குமா? அதாவது முதல் நாள் திங்கட்கிழமை ஆரம்பிக்க போற இந்த மூணாம் தேதி டெஸ்ட்ல ஆறாம் வகுப்பு தாம் அறிவியலும் சமூக அறிவியலும் சேர்த்து உனக்கு எத்தனை கேள்விகள் கொடுத்திருக்கோம்? நூறு கேள்விகள். முக்கியமான கேள்விகளை கவர் பண்ணி ஒரு நூறு கொடுத்திருப்போம். மறுநாள் அதாவது ஆறாம் தேதி உனக்கு நாலு அஞ்சு டெஸ்ட் இருக்காது. திருப்பி ஆறாம் தேதி ஏழாம் வகுப்பிற்கான அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் நூறு கேள்விகள். திருப்பி ஆறு ஏழாம் வகுப்பு தமிழ் நூறு கேள்விகள், உளவியல் மற்றும் கணிதம் நூறு கேள்விகள். அனைத்து டெஸ்ட்டுமே நூறு நூறு கேள்விகள் பிளான் பண்ணி கேட்டிருக்கோம். ஓகேவா? சோ உனக்கு ஏறத்தாழ இந்த ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமே கவர் ஆயிடும். சோ ஃப்ரீ டெஸ்ட் என்னைக்கு முடியுதுன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் பதினான்கு குழந்தைகள் தினத்தன்னைக்கு உனக்கு இந்த ஃப்ரீ டெஸ்ட் ஆனது முடியுது. ஓகேவா? ஃபைனல் ஃப்ரீ டெஸ்ட் மட்டும் எத்தனை கேள்விகள் வச்சிருக்கோம்? எழுபது எழுபது. எப்படி வந்து ஒரு எக்ஸாம் எழுபது கேள்விகள் எழுதியோ அதே டைம்ல வச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ கைஸ் நீங்க கேட்பீங்க நூறு கேள்வி கொடுத்துருக்கீங்க, டைம் கம்மியா கொடுத்துருக்கீங்கன்னா இந்த டைம்குள்ள அந்த நூறு கேள்வி அட்டன் பண்ண பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அங்க டைமை சேவ் பண்ண முடியும். அதையும் நான் சொல்லிடுறேன், இந்த டவுட்டும் உனக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ கொஸ்டின் பேப்பர் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி எப்போ வேணாலும் எழுதலாம். ஸோ எப்படி வரும் சார் ஆன்சர் கீ அப்படின்னு கேட்பீங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மூணாம் தேதி நடக்குதுன்னா அதுக்கு கொஸ்டின் பேப்பர் மட்டும் தான் அனுப்புவேன். ஆன்சர் எப்ப அனுப்புவேன்னா ஆறாம் தேதி நடக்குதுல இந்த டெஸ்ட், இந்த டெஸ்டுடைய கொஸ்டின் பேப்பர்ல கடைசியில ஆன்சர் கீ வைப்பேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாம் தேதி நடக்கிற டெஸ்ட்ல கொஸ்டின் பேப்பர் அனுப்பிடுவேன். அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ரெண்டாவது டெஸ்ட்ல கடைசியில இருக்கும். ரெண்டாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் மூணாவது டெஸ்ட்ல இருக்கும். மூணாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் நாலாவது டெஸ்ட், நாலாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் அஞ்சு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா ஸ்கிப் ஆகியே போகும். ஓகேவா? ஸோ ஃபைனலா வரும்போது ஃபைனல் டெஸ்ட்டுக்கு ஆன்சர் கீ அதுக்கு மறுநாள் கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ இதுதான் பிளான் நாங்க செட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸை பயன்படுத்திட்டு எல்லாரும் ஜோக்கர்னு சொன்ன நீ POLICE ஆ மாறி அவங்க மூஞ்சில எல்லாம் கரிய பூசணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஸோ கைஸ், மறக்காம நாங்க ஆசைப்படுறோமோ இல்லையோ அது உன்னுடைய ஆசையாவும் இருக்கும். ஸோ எங்க ஆசையும் நிறைவேற்றுற மாதிரி இருக்கும், உன் ஆசையும் நீ நிறைவேற்றிக்கிட்ட மாதிரி இருக்கும் இந்த டெஸ்ட் சீரிஸ் மூலமா நான் நம்புறேன். ஓகேவா கைஸ்? ஸோ நல்லபடியா பண்ணுங்க. All the very best for your upcoming P C exams. So இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.